அனைவருக்கும் வணக்கம். இது free Vedic astrology Tamil. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஒரு பெண் ஜாதகம் பார்க்க போகிறோம். ஒரு பெண் ஜாதகம் பார்க்க போகிறோம். நேம் வந்து Pallavi. Time nine thirty five A M. Place of birth Vellore. D O B twenty four two nineteen ninety seven. கோடீஸ்வர யோகம் இருக்காங்க. அடுத்த வருகின்ற குரு சனி புதன் தசை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், எப்போது நடக்கும்? மிக்க நன்றி. ஸோ இவங்க எப்போ கோடீஸ்வரன் கோடீஸ்வர யோகம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வரப்போகிற குரு ச குரு தசை குரு தசை சனி தசை புதன் தசை எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், எப்போது நடக்கும் அப்படி கேட்டிருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம் இவங்க இவங்களோட ஜாதகத்தை. இது வந்து ஒரு பெண் ஜாதகம் பெண் ஜாதகம். ஸோ லக்கணம் வந்து மேஷ லக்கணம். லக்கணம் வந்து மேஷ லக்கணம். ஸோ லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல சந்திரன், செவ்வாய் வக்ரம், ராகு. லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல குரு புதன். லக்கணத்துக்கு லா பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன். லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடமான பனி பன்னிரெண்டாம் இடத்துல சனி கேது. ஸோ வாங்க ஜாதகத்தை பார்க்கலாம். ஸோ லக்கணம் வந்து மேஷ லக்கணம். லக்கணம் வந்து மேஷ லக்கணம். ஸோ லக்கண அதிபதியான செவ்வாய் பகவான் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல வக்கரமாக இருக்கார். ஸோ லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். ஸோ லக்கண அதிபதியான செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். செவ்வாய் வந்து பத்து டிகிரி, சந்திரன் வந்து இப்போ அப்போ தான் கடந்து வராரு ஜீரோ டிகிரி, கன்னி ராசிக்கு அப்போ தான் வராரு. ராகு வந்து நாலு டிகிரி. ஸோ செவ்வாய் வந்து பத்து டிகிரியாக இருக்கார். குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக செவ்வாயை பார்க்குறாரு. சுப கிரகமான இந்த மேஷ லக்னத்துக்கு யோகாதிபதி குரு பகவான், ஒன்பதாம் அதிபதி. அந்த குரு பகவானோட ஒன்பதாம் பார்வையில் செவ்வாய் இருக்கார். அந்த செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்காரு. ஸோ குரு பார்வை செவ்வாய் மேலே படுது. ஸோ என்ன தான் செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருந்தாலும் ஆறாம் ஆறாம் இடத்துல இருந்தாலும் செவ்வாயும் ராகுவும் கொஞ்சம் சேர்ந்து இருந்தாலும் அந்த குருவோட பார்வை வந்து செவ்வாய் மேலே படுது. குருவோட ஒன்பதாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. செவ்வாய் வந்து பத்து டிகிரி, குரு வந்து பதிமூணு டிகிரி. ஸோ குருவோட ஒன்பதாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. ஸோ செவ்வாய் வந்து சுபத்துவமாக இருக்கார். செவ்வாய் சுபத்துவமாக இருக்கார். ஸோ செவ்வாய் வந்து பத்து டிகிரி, குரு வந்து பதிமூணு பதிமூணு டிகிரி. ஸோ குருவோட ஒன்பதாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. குருவோட ஒன்பதாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. செவ்வாய் வக்கரமாக இருக்கார். ஸோ பாவாகிரகம் வக்கரமானது ரொம்ப ரொம்ப நல்லது. குருவோட ஒன்பதாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. ஸோ செவ்வாய் சுபத்துவமாக இருக்கார். செவ்வாய் வந்து சுபத்துவமாக இருக்கார். குரு குருவோட ஒன்பதாம் பார்வையில் செவ்வாய் சுபத்துவமாக இருக்கார். குரு வந்து பதிமூணு டிகிரி, செவ்வாய் வந்து பத்து டிகிரி.
ஸோ லக்னாதிபதி லக்னாதிபதி செவ்வாய் சுபத்துவமாக இருக்கார். நீச்ச குருவாக இருந்தாலும் குருவோட ஒன்பதாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. ஸோ லக்ன அதிபதியான செவ்வாய் பகவான் சுபத்துவமாக இருக்கார். அதுவும் ஆறாம் இடத்து ஆறாம் இடத்துல இருக்கார். வீடு கொடுத்த புதன் பகவானும் லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல நல்ல வலுவாக இருக்கா இருக்கார். ஸோ லக்ன அதிபதியான செவ்வாய் வந்து வக்கரமாக இருந்தாலும் ராகுவோட சம்மந்தப்பட்டிருந்தாலும் குருவோட குருவோட ஒன்பதாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. நீச்சமாக இருந்தாலும் குருவோட ஒன்பதாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. ஸோ செவ்வாய் வந்து ஓரளவு சுபத்துவமாக இருக்கார். லக்னாதிபதி செவ்வாய் வந்து ஓரளவு ஓரளவு சுபத்துவமாக இருக்கார். அடுத்து அஞ்சாம் இடத்து அதிபதி. ஸோ செவ்வாய் வந்து பத்து டிகிரி, குரு வந்து பதிமூணு டிகிரி. ஸோ மூணு டிகிரி வித்தியாசத்தில் குரு வந்து செவ்வாயை பார்க்கறது பார்க்குறாரு. அடுத்து லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி. லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் லக்கணத்துக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் நான் இருக்கார். சூரியன் வந்து கும்பராசியில் இருக்கார். லக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி பூர்வ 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 புண்ணிய ஸ்தானாதிபதி பஞ்சாமாதிபதி பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய அஞ்சாம் இடத்து அதிபதி. அந்த அஞ்சாம் இடத்து அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் லக்கணத்துக்கு இப்போ லக்கணத்துக்கு பதினோராம் இடமான லாபத்தை குறிக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கார். லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் லக்கணத்துக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபத்தை குறிக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் சூரிய சூரிய பகவான் இருக்கார். ஸோ சூரியன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். சூரிய பகவானும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார் உங்களுக்கு. ஸோ சூரியன் வந்து பதினோரு டிகிரி, சுக்கிரன் வந்து ரெண்டு டிகிரி. ஸோ சூரியன் வந்து சுபத்துவமாக இருக்கார். சூரிய பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார். சூரிய பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார். சூரியன் வந்து பதினோரு டிகிரி, சுக்கிரன் வந்து ரெண்டு டிகிரி. சூரிய பகவான் சுபத்துவமாக இருக்கார். ஸோ சூரியன் வந்து பதினோரு டிகிரி, சூரியன் வந்து பதினோரு டிகிரி, சுக்கிரன் வந்து ரெண்டு டிகிரி. ஸோ சூரியன் வந்து சுபத்துவமாக இருக்கார். சூரியன் வந்து நல்ல சுபத்துவமாக இருக்கார் உங்களுக்கு. லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அந்த அஞ்சாம் இடத்தை சிம்ம ராசி. அஞ்சு லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் சிம்ம ராசி. அந்த சிம்மாதிபதியான சூரிய பகவான் சூரிய பகவான் தன்னோட சொந்த ராசியாக பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் சுப கிரகமான சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் ஏழாம் பார்வையால் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்தை பார்த்து சுபத்துவப்படுத்துறாரு. லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், லட்சுமி ஸ்தானம். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு நாலாம் பார்வையாக. சனி வந்து பத்தாம் பார்வையாக லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறாரு. ஸோ லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவம் கொஞ்சம் இது கொஞ்சம் மைனஸாக இருக்குது. லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் நீச்சமாக இருக்கார். நீச்சமாக இருந்தாலும் பரிவர்த்தனை பெற்று நல்லா வலுவாக இருக்கார் குரு பகவான். ஸோ லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி குரு பகவான். பாக்கியஸ்தான பாக்கியஸ்தான அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். தொழில் ஸ்தானம், பதவி ஸ்தானம் குறிக்கக்கூடிய லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் நீச்சமாக இருக்கார். நீச்சமாக இருந்தாலும் குரு வந்து சனியோட வீட்லேயும் சனி பகவான் குருவோட வீட்லேயும் இருக்கார். ஸோ குரு மற்றும் சனி பரிவர்த்தனை.
குருவும் சனியும் பரிவர்த்தனை பரிவர்த்தனை பெற்று நல்லா இருக்கார். இங்கே வந்து குருவும் சனியும் பரிவர்த்தனை பெற்று நல்லா வரு நல்லா ஆட்சி பெற்று இருக்காங்க. இங்கே குரு பகவானும் சனி பகவானும் பரிவர்த்தனை பெற்று ஆட்சி பெற்று இருக்காங்க. லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் நீச்சமாக இருந்தாலும் குரு குரு மற்றும் சனி பரிவர்த்தனை பெற்று அந்த குரு பகவான் நீச்ச பங்கமாக இருக்கார். நீச்ச பங்கத்தில் இருக்கார் குரு பகவான். லக்கணத்துக்கு ஒன்பதாம் ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் நீச்சமாக இருந்தாலும் குரு மற்றும் சனி பரிவர்த்தனை பெற்று குரு வந்து ஓரளவு ஓரளவு நல்லா நீச்ச பங்கமாகி நல்லா வலுவாக இருக்கார். கேள்வி கோடீஸ்வர யோகம் இருக்காங்க இருக்கீங்க. கோடீஸ்வர யோகம் கோடீஸ்வரம் யோகம் இருக்காங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ பார்ப்போம். கோடீஸ்வர யோகத்துக்கு ரெண் ரெண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், லக்னம் மற்றும் லக்னாதிபதி உங்க உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கணும். உங்களுக்கு உண்மையாக சொல்ல போனால் கோடீஸ்வர யோகம் கொஞ்சம் இதுவாக இருக்குது. கொஞ்சம் கோடீஸ்வர யோகம் இல்லை. ஆனால் நீங்கள் நல் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. கோடீஸ்வர யோகம் இல்லை, கோடீஸ்வர யோகம் இல்லை. ஆனால் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க, நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க, நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. ஸோ கவலைப்படாதீங்க. அடுத்த ஒரு குரு தசை, சனி தசை, புதன் தசை எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்டுருக்கீங்க. ஸோ குரு வந்து லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் குரு வந்து சனியோட பரிவர்த்தனை பெற்று குரு வந்து நீச்ச பரிவர்த்தனை பெற்று குரு வந்து நீச்ச பங்கத்தில் இருக்கார். குரு வந்து நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கார். ஸோ குரு தசை ஒரு ஓரளவு நல்லாயிருக்கும். குரு தசை ஒரு ஓரளவு நல்லாயிருக்கும். ஆனால் குரு வந்து சனியோட பரிவர்த்தனை பெற்றிருக்காரு. ஸோ குரு தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குரு வந்து குரு தசை ஓரளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் குரு வந்து சனியோட பரிவர்த்தனை பரிவர்த்தனை பெறாரு. குரு வந்து சனியோட பரிவர்த்தனை பெறாரு. குரு வந்து பதிமூணு பதிமூணு டிகிரி, புதன் வந்து இருபத்தொம்போது டிகிரி. ஸோ குரு வந்து திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரம். குரு வந்து சந்திரனோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. குரு வந்து சந்திரனோட நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. ஸோ குரு வந்து நீச்ச பங்கமாக இருக்காரு, நல்லா வலுவாக இருக்கார். ஆனால் இப்போ உங்களுக்கு ராகு தசை நடக்குது. இப்போ உங்களுக்கு வந்து ராகு தசை நடக்குது. ராகு தசை ராகு தசை ஆறாம் இடத்துல இருக்கார். ராகு வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். புதனோட வீட்டில் இருக்கார். இருந்தாலும் கூட குரு குருவோட ஒன்பதாம் பார்வை ராகு மேலே படுது. குருவோட ஒன்பதாம் பார்வை ராகு மேலே படுது. ஸோ ராகு தசை நல்லாயிருக்கும். ராகு தசை கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ குரு தசை வந்து மேஷ லக்கணத்துக்கு குரு குரு வந்து யோகர் யோக யோக கிரகம். குரு வந்து நண்பர் மேஷ லக்கணத்துக்கு. ஸோ குரு வந்து நீச்சமாக இருந்தாலும் குரு வந்து சனியோட பரிவர்த்தனை பெற்று இருக்கார். ஸோ குரு தசை நல்லாயிருக்கும். குரு தசை ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரையும் வருகின்ற குரு தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும். குரு தசை நல்லாயிருக்கும். நீங்கள் குரு தசை குரு தசையில் நல்லா நல்லா சம்பாதிப்பீங்க. குரு தசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. உங்களுக்கு வந்து ராகு தசை நல்லாயிருக்கும். ராகு வந்து ஆறாம் ஆறாம் இடத்துல இருந்தாலும் குருவோட ஒன்பதாம் பார்வை குருவோட ஒன்பதாம் பார்வை ராகு மேலே படுது. ஸோ ராகு தசை நல்லாயிருக்கும். ராகு தசை ஓரளவு ஓரளவு நல்லாயிருக்கும். ராகு தசை ஓரளவு ஓரளவு நல்லாயிருக்கும். குரு தசை நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. குரு தசையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா சம்பா சம்பாதிப்பீங்க. குரு தசை சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ சனி வந்து மேஷ லக்கணத்துக்கு சனி பகவான் வந்து அவயோகர், கொஞ்சம் அவயோகர் செய்வார். அந்த சனி வந்து லக்கணத்துக்கு பனி பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. ஸோ சனி வந்து ப பன்னிரெண்டாம் இடத்துல மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சனி வந்து மறைஞ்சாலும் கு சனி மற்றும் குரு பரிவர்த்தனை. சனி வந்து குருவோட வீட்லேயும் குரு வந்து சனியோட சனி சனியோட வீட்டிலையும் இருக்கார். ஸோ சனி வந்து பரிவர்த்தனை பெற்றிருக்காரு. சனி வந்து குருவோட வீட்டில் குருவோட வீட்லேயும் குரு வந்து சனியோட வீட்லையும் இருக்கார். சனி மற்றும் குரு பரிவர்த்தனை. சனி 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 பகவான் மற்றும் குரு பகவான் பரிவர்த்தனை பெற்றிருக்காரு. ஸோ சனி தசை ஓ ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சனி தசை ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ சனி தசை வந்து அந்தளவுக்கு பெரிய யோகத்தை செய்யாது, ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சனி தசை கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும். சனி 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 தசை கொஞ்சம் பிலோ ஆவரேஜாக இருக்கும். குரு தசை சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு குரு தசை சூப்பராக இருக்கும். பரிவர்த்தனை பெற்று நல்ல வலுவாக இருக்கார் குரு தசை. ஸோ நீங்கள் குரு தசையில் நல்லா சம்பாதிப்பீங்க. குரு தசை சூப்பரான தசையாக இருக்கும். திரு திருமண வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், எப்போது நடக்கும்? திருமண வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், எப்போது நடக்கும்? ஸோ திரு திருமண வாழ்க்கை பார்ப்போம். ஸோ மேஷ லக்கணத்துக்கு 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 ஏழாம் இடம் துலாம் துலாம் ராசி. லக்கணத்துக்கு ஏழாம் இடம் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம், கணவனை குறிக்கக்கூடிய ஸ்தானம், திருமணத்தை திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் வந்து லக்கணத்துக்கு ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி சுக்கிர பகவான். ஸோ திரு திருமணம் மற்றும் காதல் காதலை குறிக்கக்கூடிய வந்து சுக்கிர பகவான். லக்கணத்துக்கு ஏழாம் இடம், லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி. அந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல எந்த எந்த ஒரு கிர கிரகமும் உட்காரல. அது அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கிர கிரகமும் பார்க்கல. லக்கணத்துக்கு ஏழாம் இடத்த எந்த ஒரு கிரகமும் தொ தொடர்பு கொள்ளலை. ஸோ லக்கணத்துக்கு ஏழாம் இடம் துலாம் ராசி. துலாம் ராசி சுக் சுக்கிரனோட வீடு, சுக்கிரனோட வீடு. ஸோ லக்கணத்துக்கு ஏழாம் இடம் சுப்பரோட சுப்பரோட வீட்டுனால லக்கணத்துக்கு ஏழாம் இடம் நல்லா நல்லாயிருக்கு. லக்கணத்துக்கு ஏழாம் இடம் நல்லாயிருக்கு. லக்கணத்துக்கு ஏழாம் இடம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ லக்கணத்துக்கு ஏழாம் இடம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு, கவலைப்படாதீங்க அதை பற்றி. ஸோ லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் லக்கணத்துக்கு பதினோராம் இடமான லாபத்தை குறிக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபத்தை குறிக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். ஸோ சுக்கிர பகவான் லக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். ஸோ சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு பதினோராம் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அந்த சுக்கிரன் வந்து சுபத்துவமாக இருக்கார். அந்த சுப கிரகமான சுக்கிரன் வந்து தன்னோட நண் நண்பரோட வீடான கும்பராசியில் சுக்கிரன் வந்து இருக்கார். சுக்கிரன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கார், நல்லா இருக்கார், நல்லா இருக்கார். உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். சுக்கிரன் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அந்த சுக்கிரன் வந்து ஏழாம் பார்வையாக அஞ்சாம் பா அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ ஏழாம் அதிபதி சுக்கிர பகவான் நல்லா வலுவாக இருக்கார், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார் உங்களுக்கு. அது அது மட்டும் இல்லாமல் திருமணத்தை திருமணத்தை குறிக்க குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான், திருமணம் மற்றும் காதலை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் லக்கணத்துக்கு பதினோராம் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். நல்லா வலுவாக இருக்கார், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். சுக்கிரன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், நல்லா வலுவாக இருக்கார், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ திருமணத்துக்கு திருமணத்தை குறி குறிக்கக்கூடிய ஏழாம் இடமும் நல்லா இருக்கார். ஏழாம் இடம் நல்லா இருக்குது. சுக்கிரன் நல்லா இருக்கார். ஏழாம் அதிபதியான சுக்கிர பகவானும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், நல்லா சுபத்துவமாக இருக்கார். சுக்கிரன் நல்லா சுபத்துவமாக இருக்கார்.
லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்த குடும்பஸ்தானமான லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்த குடும்பஸ்தானமான குரு வந்து அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு. லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் தனஸ்தானம். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். சுப கிரகமான சுப கிரகமான குரு வந்து அஞ்சாம் பார்வையாக லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்காரு. லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்காரு. லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். அந்த லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் நல்லா இருக்காரு. லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தான அதிபதியான சூரிய பகவான் லக்கணத்துக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். சூரிய பகவான் சு சுபத்துவமாக இருக்கார். சூரிய பகவான் சுபத்துவமாக இருக்கார். சுப கிரகமான சுக்கிர பகவான் ஏழாம் பார்வையாக லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்தை பார்த்து சுபத்தை பார்த்தாரு. லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை அதிபதி சுக்கிர பகவான் அவர் வந்து லக்கணத்துக்கு பதினோராம் பதினோராம் இடம்னா லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். குரு வந்து அஞ்சாம் பார்வையாக லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் சுபத்துவம். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை அதிபதி சுக்கிர பகவானும் லக்கணத்துக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் நல்லா வலுவாக இருக்கார். சுக்கிரனும் நல்லா நல்லா சுபத்துவமாக இருக்கார். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். லக்கணத்துக்கு அஞ்சாம் இடமும் அஞ்சாம் இடமும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. லக்கணத்துக்கு ஏழாம் இடமும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. சுக்கிரனும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். எப்போ நடக்கும்னா ராகு தசை சனி புத்தி. ஸோ உங்களுக்கு வந்து திருமணம் கண்டிப்பாக நடக்கும். எப்போ நடக்கும்னா ராகு தசை சனி புத்தியில் நடக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதல் மாதத்துல உங்களுக்கு திருமணம்க்கான கைக்கூடி வரும். திருமண வரன் கைக்கூடி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதல் மாதம் முதல் மாதத்துல உங்களுக்கு திரு திருமண வரம் கைக்கூடி வரும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஸ்டார்டிங் நடக்கும். ஏன்னா குரு வந்து கோச்சார குரு அஞ்சாம் பார்வையாக சந்திரனை சந்திரனை பார்க்குறாரு. ஸோ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். லக்கணத்துக்கு ஏழாம் இடம் நல்லா இருக்கார். ஏழாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. ஏன்னா சுப ராசி துலாம் வந்து துலாம் வந்து சுப ராசி. லக்கணத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதியான சுக்கிர பகவானும் நல்லா சுபத்துவமாக இருக்கார். சுக்கிரன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். உங்களுக்கு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி மற்றும் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதியான சுக்கிர பகவான் லக்கணத்துக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். நல்லா சுபத்துவமாக இருக்கார் உங்களுக்கு. ஸோ மேரேஜ் லைஃபு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மேரேஜ் லைஃபு உங்கள் திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் திருமண திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்ல ஜாதகம். உங்கள் ஜாதகம் ரொம்ப ரொம்ப நல்ல ஜாதகம். நன்றி, வணக்கம்.